கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் யோவான் பதினான்கு பதினான்கு. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று வருடம் ஆரம்பித்தது போல தோன்றினது. ஆனால் இப்பொழுதோ மாதத்தின் கடைசி வாரத்தில் நிற்கிறோம். கர்த்தர் நம்மை ஒரு குறைவுமில்லாமல் நடத்தியதற்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையோ உதவியோ வரும்போது உங்களுக்கு தெரிந்தவரிடம் கேட்டு பாருங்கள். முயற்சி செய்கிறேன், என்னிடம் இப்பொழுது சூழ்நிலை சரியில்லை என்று ஏதாவது சொல்லி தவிர்த்து விடுவார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று. என்னுடைய நாமத்தினால் என்றால் அவர் பெயரை சொல்லி கேட்பது. இயேசுவே எனக்கு சுகத்தை தாரும், எனக்கு உதவி செய்யும் என்று கூப்பிட்டு பாருங்கள். நிச்சயம் செய்வதற்கு இயேசு உங்கள் அருகில் இருக்கிறார். இதுவரை நீங்கள் கேட்காமலே பல நன்மைகளை உங்களுக்கு செய்திருக்கிறார். இப்பொழுது அவருடைய நாமத்தை சொல்லி கேட்டு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டுக்கொண்டபடியே உங்களுக்கு செய்வார். இதுவரை செய்தவர் இனி செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயம் செய்வார். நீங்கள் இன்னும் அவருடைய நாமத்தை சொல்லி கேட்கவில்லை. நீங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் எல்லாம் மனிதர்களிடமும் உங்கள் கைக்கு எட்டுனவாக்கிலும் இருப்பதினால் நீங்கள் அதையெல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுதோ உங்கள் சூழ்நிலையில் அவருடைய கரம் இருந்தால் மாத்திரம் வாய்க்கும். மனிதர்களின் கரம் அல்ல, பலத்த நாமமுடையவரின் கரம். அதுதான் இயேசுவின் கரம். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. அது வெளியில் சொல்ல முடியாத தேவையாக இருக்கலாம், உதவியாக இருக்கலாம். பல முறை முயற்சி செய்துவிட்டேன், பல மனிதர்களை சந்தித்து விட்டேன் என்று கூட சொல்லலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு முறை இந்த நாமத்தை சொல்லி கேட்டு பாருங்கள். ஒரு முறை இவரிடம் வந்து பாருங்கள். நிச்சயம் இயேசுவிடம் வந்தவர்கள் வெட்கப்பட்டு திரும்பினது இல்லை, வெறும் கையோடு திரும்பினது இல்லை. அந்த நாமத்தை சொல்லி கேட்டவர்கள் நிச்சயம் பெற்றுக்கொண்டார்கள். நீங்கள் இருதயத்தில் விசுவாசத்தோடு அவருடைய நாமத்தை சொல்லி கேட்பீர்களானால் நிச்சயம் உங்களுக்கும் பதில் அளிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் என்னுடைய நாமத்தினால் கேட்டால் நிச்சயம் செய்வேன் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். இதுவரை பல மனிதர்களிடம் கையேந்திருப்போம், பல முயற்சிகளை எடுத்திருப்போம். இனி உமது நாமத்தை அறிக்கையிட்டு கேட்க எங்களுக்கு உதவி செய்யும். உமது நாமம் மகிமைப்படும்படி நீர் செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறோம். உம்மிடத்தில் வந்தவர்கள் ஒருபோதும் வெறுக்கையோடு திரும்பினது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். நீர் எங்களை நிரம்பி வழியை செய்வீராக. பொருளாதார ஆசீர்வாதத்தில், வேலையில் ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், தொழிலில் ஆசீர்வாதம், சரீரத்தில் சுகம் என நாங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் நிரம்ப செய்வீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.